1 2 3 4 Malaiyur நாட்டாம மனசு கட்டை புட்டாம உன்னை போல எவனும் இல்லை மாமா. தஞ்சாவூர் ராசாங்க தாராளமாக தந்தாங்க மனசுக்குள்ளே எவனும் இல்லை ஆமா. தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா மம்முட்டியா, தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா மம்முட்டியா, தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா மம்முட்டியா, தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா.
ஏய் சே, என்னமோ காலையில் கஞ்சா குடித்த கரடி மாதிரி குச்சிக்கிட்டு இருக்கிற.
ஏங்க நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஏங்க வந்து தொல்லை பண்ணுறீங்க? போங்க.
ப்ராக்டிஸா?
ஆமாம்.
ப்ராக்டிஸ்னால் பாட்டு போட்டு தானே பண்ணுவ?
அடா நான் வீடியோ எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ
வீடியோ வைரல் ஆச்சுன்னா இளையராஜா சார் காசு கேட்பாரு கோடி கணக்கில். என்கிட்டயே அது.
உன்கிட்ட இளையராஜா கேட்பார்.
ஆமாம்.
உன்னைய மாதிரி பிச்சைக்காரர்கிட்டலாம் இளையராஜா கேட்க மாட்டார்.
பாருங்க, கிண்டல் பண்ணாதீங்க, போங்க.
சரி, இப்போ என்ன ப்ராக்டிஸு?
அடுத்த வாரம் என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு கல்யாணம்.
ம்
நான் என் ஃப்ரெண்டு புவனா, ராதா, செல்வி, சாந்தி எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கின்னு குரூப் டான்ஸ் ஆட போகிறோம்.
ம் ம்
Welcome dance மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ளைய வரவேற்று ஆட போகிறீங்களா?
ஆமாம், அப்படி இப்படி வர வச்சு ஆட போகிறோம்.
ஆ, கல்யாண பொண்ணு?
கல்யாண பொண்ணு தான் ஹைலைட்டு. நடுவில் கல்யாண பொண்ணு ஆடுதுங்க.
ம்
சுற்றி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட இப்போ ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா சேர்ந்துட்டாங்க, மாப்பிள்ளையோட அம்மா.
ம் ஓ, மாப்பிள்ளையோட அம்மாவும் சேர்ந்துட்டாங்க, மாப்பிள்ளையோட பொண்ணும் ஆடப்போகுது.
ஆமாம்
அப்பாங்கெல்லாம் என்ன சைடில் நின்று கை தட்டுவானுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அட கிழவிலே, கல்யாணத்தன்னைக்கு தான் இந்த கல்யாண பொண்ணு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு அடக்க உடக்கமாக இருக்கும். அதுக்கும் வேட்டு வச்சிட்டாளுங்க பார்.
ஏங்க பின்னாடி ஒரு கதையே இருக்குது, ஒரு எச்சரிக்கை இருக்குது.
என்ன எச்சரிக்கை?
அதாவது மண்டபத்தில் 1000 பேருக்கு முன்னாடி நான் தைரியமாக டான்ஸ் ஆடுறேன்னா நாளைக்கு நீ ஏடா விடமா என்ன பண்ண வச்சுக்கோ.
ஆ ம் ம் யார், நானா?
நீங்கள் இல்லைங்க, மாப்பிள்ளை ஏடா பண்ணான்னு வச்சுக்கோங்க, பேயாட ஆடுன்னு சொல்லாமல் சொல்கிறது பொண்ணு.
ஆ ஓஹோ, சரி, கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளைக்கு எச்சரிக்கை கொடுக்குது, கரெக்டு. கிழவிங்க நீங்களாம் எதுக்கு?
என்னது
இல்லை இல்லை, அழகிங்க நீங்களாம் எதுக்கு ஆடுறீங்க?
உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குதா?
எனக்கா?
ஆமாம்.
ஆ
அதாவது எங்களுக்கும் ஆட தெரியும், நாளைக்கு ஏடா கூடமா நான் பண்ண வச்சுக்கோங்க, அவ்வளோதான் அவ்வளோதானே அவ்வளோதான்.
ம் ம் அவ்வளோதானா?
போட்டு தள்ளிட்டேன்.
அவ்வளோதான். ஆ
டெத்துக்கு முன்னாடி டெத் ஆடுவோம்.
ஓஹோ, எல்லாம் ஒரு முடிவோட தான் திரியிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் கும்ப கும்பலாக சேர்ந்து பேசுகிறீங்களா பொட்டச்சிங்களா?
ஏம்மா அப்படியே போகும்போது இங்கே பாருங்கள், என் பட்டுப்படை அயன் பண்ண கொடுங்க, எனக்கு ப்ராக்டிஸ் பண்ண.
ஆ, உன் பட்டு புடவை அயன் பண்ணுறது தான் என் வேலையா?
ஏங்க உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம்னா நான் பேண்ட் ஷர்ட்லாம் அயன் பண்ணி வைக்கல, எனக்கு கொடுங்க, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணணும்.
ம் சும்மா இருந்தவளை வீடியோ போட கூப்பிட்டதுனால எவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா?
ஐயோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, வாடி ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ஐயையோ, நாசம்.
ஏங்க நீங்கள் போங்க, வெக்கப்படுவாங்க நீங்கள் இருந்தால். வா வா வாங்க வாங்க வாங்க.
யார் அவ்வளோ பேர் மத்தியில் ஆட போகிறாளுங்க, என்னை பார்த்து வெக்கமா போ.